மருத நண்பர்களுக்கு வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துல மல்லாட்டை போட்டோங்க, ஒன்றும் முளைக்கலைங்க அந்தளவுக்கு. என்ன ஆச்சுன்னு தெரில, ஏன் முளைப்பு சுத்தமாக அநியாயத்துக்கு கம்மியாயிடுச்சு முளைப்பு. சரி, நம்ம வேலையை நம்ம செஞ்சிடணும்னு சொல்லிட்டு களை வெட்ட வர சொல்லிட்டாங்க. இன்றைக்கி 2ஆம் தேதி போட்டோம், இன்றைக்கி தேதி 22. சரி, நம்ம வேலையை நம்ம செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்களேன், இந்த இடத்துலலாம் பாருங்களேன் முளைக்கவே இல்லை. சும்மா அங்கே ஒன்று இங்கே ஒன்று மதம் முளைச்சிருக்குது. களை வெட்ட சொல்லிட்டோம். சரி, வந்து களை வெட்டின்னு இருக்காங்க. நம்ம வாழை மரம்லாம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நல்லா அந்த பச்சை இதுக்கு வந்துடுச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி செம்ம, ஒரு போன வாரம் தான் செம்ம காற்று வீசிச்சாக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக இதுவாகி போச்சு, மரம்லாம் சாஞ்சி போச்சுங்க. அப்படியே அப்படியே விட்டுருக்கோம். அம்மா அங்கே உட்காந்துக்கிறாங்க. மல்லாட்டை செடியெல்லாம் இது பண்ணி விட்ருவாங்களான்னு தெரில.
கூட போய்க்கிறாங்களா அங்க யாருன்னா?
அப்புறம் நம்ம மாரிமுத்து அண்ணன் வர சொல்லி நம்ம இதுவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாழை மரத்தெல்லாம் அங்கே செட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் போய் காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்தளவுக்கு நல்லா திடமாக வரலைங்க, காய் வரல இந்த வாழை மரத்தில். ஸோ இதுக்கு வந்து ஒரு முட்டு கொடுத்துட்டு போய்க்கிறாரு போல இது. இதுக்கும் முட்டு கொடுத்து வச்சுருக்காரு. இதுலேயும் காய் திடமாக வரல, அதில் தான் காய் செமையாக வந்திருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் காய் சூப்பராக செமையாக திடமாக நல்லா ஹை இதுவாக வெயிட்டாக வந்துக்குது பாருங்க. இதான் G9 அட்டகாசமாக வந்துக்குதுங்க, சூப்பராக வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா செடி தான். மிளகா செடி ஒன்றும் அந்த அளவுக்கு வரல. இந்த வாட்டி மிளகா அது கொடுக்கல, கத்திரிக்காய் தான் சும்மா அள்ளி அள்ளி கொடுத்துச்சு. நம்மளும் அங்கே இதில் நிறையா கத்திரிக்காய் நட்டு வச்சுக்கிறோம். அப்புறம் நம்ம கொய்யா செடி ஏற்கனவே போட்டேன்னு நினைக்கிறேன். கொய்யா செடியில் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம். வாழை மரம் மண் வருதுங்க, எதுவும் தனிப்பட்ட முறையில் அது எதுவும் கவனிச்சது இல்லை. அது மண் வந்துன்னு இருக்குது.
இப்போ பாருங்க, மாரிமுத்து அண்ணங்க வேலை செய்கிறாரு. இந்த இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இது பண்ணுறாரு. ஸோ நம்ம கொய்யா மரம் வந்து காய் விட ஆரம்பிச்சிடுச்சுங்க. காய் சின்ன பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இங்கே பார்த்தோம், இருக்குது பாருங்க. சரி வரட்டும் அப்படின்னு பார்த்தாச்சு. வாழை மரம் சுத்தமாக விட்டாச்சுங்க. அது என்ன பண்ணுறதுனே தெரில வாழை மரத்துக்கு. சரி போகுது அப்படின்னு விட்டாச்சு. எவ்வளோ செலவு பண்ணோம், எவ்வளோ உழைப்பை கொடுத்தோம், அதை ஒரு பொருளாக தூக்கிட்டு வர முடியலங்க. ரொம்ப கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இதில் நமக்கு கொண்டு வரத்துக்கு வக்கு இல்லைங்க, அந்த இது இல்லை, செய்ய முடியல. உடல் உழைப்பு அந்தளவுக்கு இறங்கி செய்ய முடியல. ரெண்டாவது செஞ்சாலும் நமக்கு அதுக்குரிய இது வரமாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா நம்ம மல்லாட்டெல்லாம் போட்டோம், போட்ட மல்லாட்டைக்கு சூப்பராக வந்துருக்கணும். ஏன் வரலன்னே தெரில. மல்லாட்டெல்லாம் அநியாயத்துக்கு சுத்தமாக வராமல் விட்டுடுச்சு மல்லாட்டை. அதுதான் பார்க்கணும். சரிங்க, அவ்வளோதான்.